எங்கள் ஊரில் ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க வந்து நல்லா செவப்பாக உயரமாக குண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோய் இருக்குதாம். அதுக்கு பூனைக்கறி நிறையா சாப்பிட சொல்லி சொன்னாங்களாம். அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வளர்த்துற பூனை அவங்களா வளர்த்தி சாப்பிடல, இந்த மாதிரி வளர்த்துறவங்ககிட்ட எப்படியாவது போனால், வீட்டு வீட்டுக்கு போனால் எப்படியும் பூனை இருக்கிறது தெரியுது இல்லைங்களா? அன்றைக்கி சாயங்காலம்லாம் அவங்க மகன் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். அந்த பையன் வந்து ஒரு கூண்டு வச்சுருக்கிறான், பூனை பிடிக்கிற கூண்டு. அந்த கூண்டுக்குள்ளே வறுத்த மீன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா, அந்த வீட்டுக்கு பின்னாடியோ பக்கத்துலேயோ எங்கேயாவது ஒம்பது மணிக்கு, நைட் ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து வச்சுட்டா, அது ஒரு மணி நேரத்துக்குள்ளே மேக்ஸிமம் அது போய் மாட்டிக்குது. அந்த வாசம் அடிக்க அடிக்க பூனைங்க வந்து மோப்ப சக்தி நாய்ங்களை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இதுங்க போய் மாட்டிக்குது, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இலவசமாக தானே கிடைக்கிது, இதே வந்து விலைக்கு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா செய்வாங்களா? அதனால் இலவசமாக கிடைக்கிறதுனால பிடிச்சி பிடிச்சி அப்படியே பண்ணிட்டுருக்கேன். நான் கூட நிறையா தடவை அந்த அக்கா கிட்ட சொல்லியிருக்கிறேன், எங்கள் பூனையை பிடிக்காதீங்க, நாங்கள் ரொம்ப பாசமாக வளர்த்துறோம், நீங்களே தான் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அக்கா வந்துட்டு போனாங்கன்னாவே அன்றைக்கி சாயங்காலம் பூனை காணாமல் போயிடும். நானே ஒளிச்சு வச்சு இருக்க வச்சு வைக்கிறேங்கிற பேரில் நானே ஏதாவது ஒன்று செஞ்சு, அப்போ பார்த்து தான் இந்த பூனைங்க கத்தும், அப்போ பார்த்து தான் வெளியே போடும், அப்போ பார்த்து தான் எதையாவது ஒன்று பண்ணி நாங்கள் தான் இருக்கிறேன்னு சொல்லி காமிச்சிரும். இது வரைக்கும் நான்லாம் ஒரு பத்து பூனை அவங்களால இழந்திருக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப உடம்பு வந்து நல்லா குண்டாக இருந்தவங்க, ரொம்ப உடம்பு உருக்கி ஒரு மாதிரி ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆகிட்டு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாங்களாம். அப்போ வந்து அந்த நோய்க்கு வந்து கறியே சாப்பிடக்கூடாதாம். இவங்க வந்து இஷ்டத்துக்கு பூனைக்கறி வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த எங்கே வேணாலும் போன ஊர் ஊராக போய் பூனை பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து எங்கேயுமே எங்கேயுமே வந்து அந்த கூண்டு கொண்டு போய் வச்சு அந்த மீன் வறுத்து வச்சுட்டா எங்கே இருந்தாலும் பூனை மேக்ஸிமம் அவங்க வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு பூனை அந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த நோய் வந்து ரொம்ப முத்திருச்சிங்களாம். அவங்க வந்து சொல்கிறாங்க அது உருக்கி நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நோயின்னே எனக்கு தெரியல. உருக்கி நோய் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அது என்ன நோயின்னே எனக்கு தெரியல. அவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப சாவு பொழைக்கிற நிலமையில இருக்கிறாங்க, கட்டிலோடு தான் இருக்கிறாங்க. அவங்களால எதுவும் சாப்பிட முடியல. சாப்பிட்டாலும் அது ஜீரணம் ஆகலை. அது ஒரு மாதிரி என்ன ஆச்சுன்னு தெரியல. நல்லா குண்டாக இருந்தவங்க ரொம்ப ஒல்லியாகி போயிட்டாங்க. அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு யார் என்ன சொல்லியிருந்தாலும் ஒருத்தர் பாசமாக வளர்த்துறாங்க. ஒரு வீட்டில் வந்து நல்லா அவங்க வந்து பாசமாக வளர்த்தும் போது நாம் போய் ந நம்மளுடைய தேவைக்காக கூண்டு வச்சு கூண்டு வச்சு தெரியாமல் தெரியாமல் பிடிச்சிட்டு வந்துட்டு அதை சாப்பிட்டு எத்தனை எத்தனை பேர் சாபம் கொடுத்துருப்பாங்க. ஏன் வேறு என்னங்க செய்ய முடியும்? பூனை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அது ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுது. அப்போ வந்து ஆத்திரத்துலேயும் கோவத்துலேயும் எவ்வளோ சாபம் கொடுக்குறோம், எவ்வளோ பதறோம், எவ்வளோ தவிக்கிறோம், எவ்வளோ தேடுறோம். அதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட புரியல. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு அவங்க பையனுக்கும் அந்த நோய் இருக்கும் போல் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தின்னுட்டு பூனைக்கறி தின்னதுனாலேயே அவங்களுக்கு அந்த நோய் வந்துருச்சா? நல்லா இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே நல்லா குண்டாக நல்லா இருந்தவங்க தான். எதுக்காக அவங்க பூனை இப்படி பிடிச்சி தின்னாங்க, எதுக்காக இப்போ வந்து அந்த நோயில் அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒன்று வந்து இது சாபம் மட்டும்தான். எத்தனை பேர் எவ்வளோ பூனை காணோம் பூனை காணோம் எவ்வளோ சாபம் கொடுத்துருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு யாருக்காவது நோய் இருக்குது பூனைக்கறி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யாரும் இப்படி செய்யறதில்ல. ஆனால் அப்படி செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யாதீங்க. ஏன்னா ஒருத்தருடைய சாபம் அது. உணவுங்கிறது ஒருத்தருடைய சாபம்.
அப்படியே தவிச்சு துடிச்சு காணோம் காணோன்னு பதறி போய் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வேணுன்னா ஆடு கோழிலாம் விற்கிறாங்க, வாங்கி சாப்பிடுங்க.